அனைவருக்கும் வணக்கம் மிதன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் வைகாசி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா இந்த வைகாசி மாதம் உங்களுடைய ராசிக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கரனும் புதனும் ரிஷபத்தில் சூரியனும் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகத்தான மேன்மைகளை பெறக்கூடிய ஒரு மாதமா இந்த வைகாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க அந்த அமைஞ்சிருக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி வைகாசி மாதத்தின் சிறப்பு பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் பலம் தரும் வைகாசி மாதம் இந்த வைகாசி மாதத்தை மாதவ மாதம் என்றும் வைகாசம் என்றும் போற்றுவார்கள் வைகாசி முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் ஏழேழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது இந்த மாதத்தில் புனித நதியில் நீராடி மகாவிஷ்ணுவை துளசி இலைகளால் பூஜை செய்தால் நற்பேறுகள் பல பெறலாம் என்று விஷ்ணு புராணம் கூறுகிறது சித்திரை முடிந்து வைகாசி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வணங்க வேண்டிய தெய்வமாக குல தெய்வம் உள்ளது குல தெய்வத்தை வேண்டிக் கும்பத்தை வீட்டில் வைத்தால் குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும் என்பது நம்பிக்கை வைகாசி மாதத்தில் பல அவதாரங்கள் நிகழ்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன அவற்றில் முதலாவதாக வைகாசி பௌர்ணமி அன்று சிவபெருமானின் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட தீபொறியானது ஆறு குழந்தைகளாக சரவண பொய்கையில் தோன்றியது அவை ஆறு முகனாக வழிபடுகிறார் ி சுக்லா சதுர்த்தியில்தான் மகாவிஷ்ணு தன் பக்தன் பிரகாலாதனுக்காக ஒரு நொடி பொழுதில் நரசிம்ம அவதாரம் எடுத்தார் கௌதம புத்தர் அவதரித்தது ஓர் வைகாசி பௌர்ணமி என்று வரலாறு சொல்கிறது அவர் கயாவில் பூதிமரத்தடியில் ஞானம் பெற்றதும் வைகாசி பௌர்ணமியே ஆகும் வைகாசி மாதம் மூல நட்சத்திர நாள் திருஞான திருநட்சத்திர தினம் அன்று அச்சால் புறத்தில் விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது அடுத்து நம்மாழ்வார் திருக்கோட்டியூர் நம்பிகள் அவதரித்த மாதம் வைகாசி மாதம் ஜி மகா பெரியவர் அவதரித்ததும் வைகாசி பௌர்ணமி ஆதி சங்கரர் தோன்றியது வைகாசி பஞ்சமி வைகாசி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு மகிழம்பு நிறத்தில் பட்டாடை சாற்றி நூத்தி எட்டு பத்ம ராக ஆன மாலை அணிவித்து எல் சாதம் நிவேதனம் செய்து வழிபட்டால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது வைகாசி மாதம் சிவபெருமானை போற்றி கடைபிடிக்கப்படும் விரதம் ரிஷப விரதமாகும் வைகாசி விசாகத்தில் யமதர்மராஜன் அவதரித்ததாக புராணம் கூறுகிறது ஆகையால் யமதர்மராஜன் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வாஞ்சியம் மற்றும் திருச்சி மன்னச்சநல்லூர் அருகேயுள்ள திருப்பஞ்சேலி திருத்தலத்தில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் தமிழ் கடவுள் முருகன் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தார் வைகாசி மாதத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் திருஞான சம்பந்தர் கலர்ச்சிங்கர் சோமா சிமாறன் நமிநந்தியடிகள் திருநீல நங்கர் முருகன் நாயனர் திருநீலகண்டையாழ்பாணர் ஆகியோர் பிறந்துள்ளனர் சிவபெருமான் பார்வதி முருகப்பெருமான் முருகபெருமான் திருமணமும் நடைபெற்ற மாதம் வைகாசியாகும் தினமாகும் அப்படிப்பட்ட இந்த வைகாசி மாத வழிபாட்டின் பயன்கள் என்ன என்று பார்க்கும்போது இந்த வைகாசி மாதத்தில் வழிபாடுகள் மேற்கொள்ள ஆயுள் செல்வம் புத்திரப்பேரு ஆகியவை கிடைக்கும் குடும்பத்தில் அமைதியும் செல்வமும் செழிக்கும் என்பது நம்பிக்கை வைகாசியில் வைகுந்தனை நினைத்தாலும் சுகபோக வாழ்க்கை கிட்டும் வைகாசியில் புனித தீர்த்தங்களில் நீராடி பெருமாளை துளசியால் வழிபட நற்பேறுகள் கிடைக்கும் வைகாசி முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் ஏழு ஜென்மங்கள் செய்த பாவங்கள் நீங்கி வாழ்வில் பல நன்மைகள் கிடைக்கும் தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பார்க்கடலை கடைந்த போது அமுதம் வெளிப்பட்டது வைகாசி மாத ஏகாதசி அன்று இறைவன் அதை காத்தது பாதசி என்று தேவர்கள் அமுதத்தை உண்டது த்ரியோதசி அன்று பௌர்ணமி நாளில்தான் வைகாசியில் தானம் செய்வது மிகவும் பலன் உண்டு ஏகாதசி துவாதசி திரியோதசி பௌர்ணமி தினங்களில் செய்யப்படும் தானத்திற்கு எண்ணற்ற பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம் அது மட்டுமில்லாமல் ஆண்டு முழுவதும் சந்தன காப்பில் மறைந்திருக்கும் அகோபிலம் நரசிங்க மூர்த்தி வை வைகாசி விசாகத்தில்தான் சந்தன காப்பை கலைத்து விக்கிரக உருவத்தில் காட்சி தருவார் அதன் பின் அடுத்த வைகாசி விசாகத்தில்தான் நரசிங்க மூர்த்தியை முழுமையாக மீண்டும் தரிசிக்க முடியும் இந்த மாதத்தில் அக்னி நட்சத்திரம் முடிந்து திருமணம் வீடு கிரக பிரவேசம் உள்ளிட்ட பல நல்ல காரியங்களை செய்யலாம் திருமணம் செய்ய சீமந்தம் செய்ய காதுகுத்த நல்ல நாட் நிறைந்த நாள் இந்த வைகாசி மாதம் வருடத்தை ஆறு காலங்களாக வகுத்த நம் முன்னோர்கள் சித்திரை வைகாசி இரண்டு மாதங்களையும் இளவெனில் காலமாக பிரித்தனர் வைகாசி என்பதை விகாசம் என்றும் கூறுவதுண்டு விகாசம் என்றால் மலர்ச்சி என்றும் பொருள் வைகாசியே வடமொழியில் மொழியில் வைசாகம் வைணவர்கள் இம்மாதத்தை மாதவ மாதம் என்றழைக்கிறார்கள் வைகாசி விசாகம் நாளில் முருகனை வழிபடுவதால் நம் பகைகள் யாவும் தொலைந்துவிடும் இந்நாளில் முருகப்பெருமானுடைய அறுவடை வீடுகளிலும் மற்ற முருகன் தலங்களிலும் விசேஷமான பூஜைகளும் கோலாகலமான விழாவும் நடைபெறுகின்றன இந்நாளில் தானமும் தர்மமும் செய்தால் மிகவும் நல்லது என்பது கூறப்படுகிறது இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த மாதத்துல மிதனராசனியர்களுக்கு என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது இதுவரை அஷ்டம சனி பாதித்து கொண்டிருந்ததுங்க இப்போது அஷ்டம சனி விலக்கினாலும் பனிரெண்டில் குரு இருப்பதால் செலவுகள் வருமானத்திற்கு என்பதால் வருமானத்தை அதிகரிப்பதிலும் செலவுகளை குறைத்து கொண்டு சேமிப்பதிலும் கவனம் இருக்க வேண்டுங்க பதினொன்னில் சூரியனும் சுக்கரனும் இணைந்திருக்கிறாங்க கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தானாகவே தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க வருமானம் அதிகரிக்க இருக்குது வருமானம் அதிகரிக்கும் பட்சத்தில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க மிதனராசி சேர்ந்த ஒரு சிலருக்கு எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சூழலும் உருவாக இருக்கு என்பதால் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது இந்தனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சில வாய்ப்புகளை நீங்கள் மெனக்கெட்டு தேட அப்படி தேடினால் உங்களுக்கு பயன் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும் என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தல் இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது சனி அமர்ந்திருக்கிறாருங்க பூர்வ புண்ணிய விஷயங்கள்ல சிறு தடங்கள் இருப்பதால் நீங்கள் இறை வழிபாட்டையும் முன்னோர்கள் வழிபாட்டு முறையாக செய்யுங்க நான்காம் இடத்தில் கேது அமர்ந்திருப்பதாலும் செவ்வாய் ராகு கேதுவை பார்ப்பதாலும் வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது மிகுந்த கவனத்தோடு இருங்க தாயாருடைய உடல்நிலையில அதிக கவனம் தேவை என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக் கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது மிதன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்தாசி மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது போது நம்பிக்கையை வழிபட நம்பிக்கை பிறக்குங்க வாரம் தோறும் சனிக்கிழமை பைரவருக்கு தீபம் ஏற்றுங்க அனைத்து நன்மைகளும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது